வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். போற்றி திருஅகவலிருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். புறம் பல எரித்த புராண போற்றி, பரம்ஜோதி பரணை போற்றி, போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி சயசய போற்றி. புறம் பல எரித்த புராணா போற்றி என்றது வந்து முப்புறம் எரித்த வரலாறு. தாருகன் என்ற அரக்கனுடைய புதல்வர்கள் வந்து மூணு பேர். அவங்க தாரகாட்சன், கமலாட்சன், வித்துன்மாலி. இவங்க மூன்று பேருமே பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் இருக்கிறாங்க. இந்த தவத்தை மெச்சு பிரம்மதேவர் வந்து என்ன வர வேணும்னு கேட்கிறார். அவங்கள வந்து எங்க மூன்று பேருக்குமே மூன்று கோட்டைகள் அரண்மனை இருக்கணும், அது நாங்க நினைச்ச இடத்துல எல்லாம் பறக்கும்படி ஆகாய மரக்கத்துல பறக்கும்படி இருக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. நாங்க மூன்று பேருமே ஒன்று சேர்ந்து இருக்கும் பொழுது ஒரே கணையால தான் எங்க உயிர் பிரியணுன்ற அரிய வரத்தையும் கேட்டு வாங்கிக்கிறாங்க. அந்த வரம் கிடைச்ச பிறகு இந்த அரக்கர்கள் மூன்று பேருமே முனிவர்கள், தேவர்கள் எல்லாரையுமே வந்து துன்புறுத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த மூன்று பேரையுமே யாராலையும் ஜெயிக்க முடியல. அதனால தேவர்கள் எல்லாரும் போய் பிரம்மாவையும் திருமாலையும் கூப்பிட்டுட்டு சிவபெருமான் கிட்ட போய் சொல்றாங்க, எங்களை காப்பாத்துங்கன்ட்டு. சிவபெருமானும் அதுக்காக சரின்னு சொல்லிட்டு அவங்க கூட கிளம்பிடுறாரு. சிவபெருமான் இட்ட ஆணைப்படி விஸ்வகர்மா ஒரு தேரை வந்து தயார் பண்றாரு. அதுல சூரிய சந்திரன் வந்து சக்கரங்களாகவும், நான்கு வேதங்கள் நான்கு குதிரையாகவும், உதய அஸ்தமன மலையை வந்து அச்சாகவும், பிரம்மா தேரோட்டியாகவும், இப்படி எல்லா தேவர்களுமே அந்த ரதத்துக்கு அவங்கவுங்க ஒரு பாகமாக தயாரா இருக்கிறாங்க. சிவபெருமான் வில்ல எழுது அம்பை நாணேற்றியது உடனே அப்போ தேவர்கள் எல்லாம் நினைக்கிறாங்களாம், எங்களுடைய எல்லா எங்க எல்லாருடைய பலமும் அந்த ரதத்துல இருக்கிறதாலதான் சிவபெருமானால இங்க அஹ் போருக்கு வர முடிஞ்சது, இல்லைன்னா சிவபெருமானால அழிக்க முடியாத அந்த அசுரர்கள்னு நினை ஒரு அகந்தை ஏற்பட்டதுடனே சிவபெருமான் ஒரு புன்னகைக்கிறாராம். அடுத்த நொடியே அந்த தேர் வந்து முறிஞ்சு விழுந்துடுதான். தேவர்கள் எல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கும்போது திருமால் ரிஷப வாகனம் எடுத்து சிவபெருமானை தாங்கி மீண்டும் ஒரு முறை சிவபெருமான் புன்னகை செய்ய அந்த அண்டமே நடுங்கும்படி ஒரு பெரிய தீப்பிழம்பு தோன்றி அடுத்த நொடி அந்த அசுரர்களுடைய மூன்று கோட்டையும் எரிந்து சாம்பலாகிவிட்டது. ஒரே சிரிப்புல தங்களுடைய சாம்ராஜ்யம் இப்படி கீழே விழுந்து நினைக்காத அசுரர்கள் திகச்சு நின்று தாங்கள் பெற்ற வரம்படியே ஒரே அம்பை தங்கள் மீது எய்துமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறார்கள். சிவபெருமான் அவ்வாறே செஞ்சு அவங்களை ஆட்கொள்கிறார். அது போலவே மனிதர்களை பற்றி இருக்கிற ஆணவம், கண்மம், மாயை என்ற மும்மலைகளையும் சுட்டெரிப்பது சிவபெருமான் தான் என்ற தத்துவத்தை விளக்குவதே இந்த புராண வரலாறு. இத்துடன் போற்றி திருஅகவல் பாகம் முடிவுற்றது. மீண்டும் அடுத்த பதிவுல திருவாசகத்திலிருந்து திருதசகம்ல இருந்து பாடல் வரிகளை படிக்கலாம். நன்றி, வணக்கம்.